அடியானது யானது என் காதல்.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ ரொம்ப ரொம்பவே சிம்பிளாக நம்ம எடிட் பண்ணிடலாமா? ஸோ அது கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த மட்டும் போதும். நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பண்ண யூஸ் பண்ணிக்கிற ஒரு சின்ன சின்ன எஃபெக்ட் வந்து பண்ண கொடுத்துருக்க மாட்டேன். நீங்கள் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்த மட்டும் தான் அது என்னன்றது வந்து பண்ண உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் கூட இருப்போம் தான். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட். ஸோ அது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரியில்லை, உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணால் சொல்லுங்கள். இல்லை நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணால் சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாகிராம் வந்து பண்ண கான்டெக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து 10 நிமிஷத்தில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதுக்கு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் பாருங்கள், அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ண கீழே வெவ்வால் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருப்பாருங்க லெஃப்ட் சைடில், அது நீங்கள் கிளிக் பண்ணாக்க கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா மறுபடியும், அது நீங்கள் கிளிக் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்க டவுன் ஷோ ஆகும். இதில் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்டு இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டை எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஸோ ஃபாண்டோடைய நேம் வந்து பண்ணாக்க இதுதான், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஃபாண்ட் வந்து பண்ணி கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள் Alight Motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ண எல்லாருக்கும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலையா, ஸோ அது எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஒன்று வந்து பண்ணாக்க சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கனே இருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, சேஞ்ச் ஆகலாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மேலே நம்ம வந்து பண்ணாக்க டெக்னே வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதில் பிக் எப்படி ஆட் பண்ண பார்த்துடலாமா?
கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு 3 குரூப் இருப்பாருங்க. ஸோ இதில் தான் நம்ம எடிட் பண்ணுற பிக் ஆட் பண்ண பாருங்க. குயிக்காக பார்த்தலாம். ஸோ அதுக்கு கீழே பிக் ஒன்று குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே எடி குரூப் இருப்பாருங்க, அதுவும் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் அந்த பிக்கை அந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல லேயர் இருக்கா, அந்த லேயருக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக்கை நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிக்கும் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசர்ஷன் வேர்ப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க லெஃப்ட் சைடில் கார்னரில் டெயில்ஸ்னு வந்து பண்ண ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சாண்ட் செட்டிங் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பண்ணாக்க மிரர் ஆஃப் இருப்பாருங்க. ஜஸ்ட் அதை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ இது கீழே வந்து பண்ணாக்க மோட்ஸ் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் இந்த இடத்துல யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் உங்களுக்கு ஷோகன்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பிக்கை ஆட் பண்ணிட்டீங்கனாக்க அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் பிக் ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பிக்குட்டுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எடு குரூப் போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் அந்த பிக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பிக்கு 3 இன்னொரு குரூப் இருக்கா, அதுலேயும் செகண்ட் குரூப்பில் எப்படி பண்ணுங்களோ அதே சேம் இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் வந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி இந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த சென்ட்ரல் வந்து பண்ண ஒரு எஃபெக்ட் வரும். ஜஸ்ட் அதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதே எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இன்னொரு 3 குரூப் இருக்கும். இதுலையும் நான் முன்னாடி சொன்ன பாருங்கள், அதே சேம் இடத்துல நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, முடிஞ்சிடுச்சு. ஸோ ஓகே, இது முடிஞ்சிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் இப்படி ஷோ ஆகுது. ஸோ இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 3 குரூப் இருப்பாருங்க, அதுக்கு மட்டும் நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு சென்ட்ரல் வந்து ஒரு பிக் எஃபெக்ட் வரும், அது நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க கரெக்டாக 2.06 செகண்ட் கிட்ட ஒரு புக் மாதிரி இருக்கும். அந்த புக்கு மாதிரி கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து ஸோ இதில் வந்து பண்ண ஒரு டெப்ளேட் நான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ வந்து பண்ணாக்க சரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஃபஸ்ட்டு 3 குரூப் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு 3 டெஸ்ட்டு கொடுத்துருப்பேன். அந்த டெஸ்ட்டுக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அந்த டெப்ளேட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே குரோமா கீ உங்களுக்கு ஷோ ஆகுதா, உங்களுக்கு ஷோகல்னாக்க இந்த செகண்டை கிளிக் பண்ணிவிட்டு குரோமா கீன்னு வந்து பண்ணாங்க நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அது ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த டேட்டா கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நாம சேனல் செட்டிங் இதை நாம கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே இடத்துல கீ கலர் க்ரீன் கலர் இருக்கா, அதுக்கு பதிலாக ஒயிட் கலர் வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க.
இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணாலும் போதும், இந்த மாதிரி வந்து படம் உங்களுக்கு இஷ்யூ ஆகும். இப்போ நாம் இந்த எஃபெக்ட்டுக்கான பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து நான் ஃபஸ்ட்டில் என்ன பிக் ஆட் பண்ணோம் அது பிக்கை நான் செலக்ட் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த வீடியோ இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வரவ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ அந்தளவு இருக்கோ அந்தளவுக்கு அந்த பிக்கை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் டிசஷன் வேபர் இருக்கா அதை கிளிக் பண்ணிட்டேன். கீழே டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கா அது நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு சேடஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு மாரியே நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக உங்களுக்கு பிக்கி அந்த மாதிரி ஷோருமா அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் ஒரு ஆப்ஷன் இருக்கா அதுலேயே வந்து பண்ணக்கு இருக்கட்டும். அப்படி உங்களுக்கு இல்லைனாக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் இந்த சைடில் வந்து பண்ண கீஃபம் ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் வந்து பண்ண லாஸ்ட்டு கண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபம் கொடுத்து லாஸ்ட்டு டெவல் மட்டும் லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லைட்டாக தான். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நாம் இந்த பிக்கையும் அதுக்கு மேலே இருக்க அந்த புள்ளியை நம்ம ஒரு குரூப் பண்ணிக்கலாமா? ஸோ அந்த பிக்குக்கு நேரம் சைடில் கணுமாக இருப்பாருங்க, அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து பண்ணாக்க செலக்ட் ஆகும். அதுக்கு மேலே இருக்கிற அந்த டெப்ளியை நீங்கள் கிளிக் பண்ணி இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டாக வந்து பண்ண ஒரு பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்கும் உங்களுக்கு அந்த ஃபிட் வந்து பண்ணாக்கும் உங்களுக்கு ஷோ வரும். ஓகே, ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண இந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணுறது கொடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த பிக்கு 3 குரூப் நம்ம ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு சென்டர் வந்து பண்ண புக் மார்க் கொடுத்துருப்பேன். கரெக்டாக 6.15 செகண்ட் கொடுத்துட்டேன். அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். இதையும் நம்ம வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த டெஸ்டெல்லாம் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வருமே நான் ஆட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சார் இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கு குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கனே இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் போதும், அது வந்து பண்ணிக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் பிக் வந்து பண்ணிக்க எப்படி சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த பிக் குரூப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஏடு குரூப் போய்ங்க. ஸோ இப்போ அந்த பழைய பிக் இருக்கா அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கலெக்ஷன் கொடுத்து ஸ்டாங் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு மேல் நீங்கள் வந்து பண்ணாக்க ப்ரெஸ்ஸும் கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் இல்லைனாக்க இந்த ஃபில் ஃபிட்டர் இதை வந்து பண்ணிக்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்க கீழே மூட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் விரலால் வந்து பண்ணிக்க நீங்கள் மூவ் பண்ணி நீங்கள் அசைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து பண்ணாக்க பேக் போய்க்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இது வந்து பண்ண கட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணாக்க அடுத்தடுத்து வந்து பண்ண சின்ன சின்னசாக வந்து பண்ணாக்க ஒரு 3 3 குரூப்பு கொடுத்துருப்பேன். ஸோ இதில் நீங்கள் வந்து பண்ணாக்க நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொல்லி கொடுத்து பாருங்க. ஸோ அந்த பிக்கு குரூப்பில் எப்படி பிக் ஆட் பண்ணுறதுன்னு அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக இந்த இடத்துலையும் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க ஒரு கிரே கலருக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க அதே மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த சாரி இந்த சென்டரில் வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் வந்து பண்ணாக்க ஒரு லேயர் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணு வந்து பண்ணாக்க பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஜஸ்ட்டு அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஃபில்டருக்கு அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ மேலே நீங்கள் ப்ளஸ்ஸும் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்டில் தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த பிக் ஆட் ஆயிரும். ஓகே, ஜஸ்ட்டு இதே லேயர் தான் நாம் வந்து பண்ணாக்கா அடுத்த ஒரு 3 பிக்கு குரூப் இருக்கா, ஸோ அதுக்கு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி இந்த இடத்துல கேப்பாக இருக்கும் க்ரீன் கலருக்கு முன்னாடி. ஓகே, ஜஸ்ட்டு இப்போ அதே இது நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண பாருங்கள். ஜஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண இந்த எஃபெக்டோடு இருக்கிற அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி இதை கொடுத்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 3 குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மறுக்க நம்ம செக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சார் இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா? அதுக்கு அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஃபில்டர் போட்டு ஜஸ்ட்டு சாரி இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் பிக் எப்படி சேஞ்ச் பண்ணலாமா? அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நான் இன்னொரு பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு மேல் பர்சன் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா, இதிலும் அதே சேம் மெத்தடில் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த லேயர் நம்ம அப்படியே இந்த பாக்ஸையும் கிளிக் பண்ணிட்டு காப்பி கொடுத்து நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் கேப் இருக்கா, அதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர் பாருங்க, அது கீழே வர நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட் இருக்க நம்ம செக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இந்த ஸ்பீடேக் யூஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதிலும் முன்னாடி பண்ண அதே சேம் மெத்தட் நீங்கள் பிக் வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டு மட்டும் நீங்கள் மறக்காமல் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணிக்க சூப் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.